Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே வந்து சந்தோஷமாக எல்லாரும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஆனால் சேரனுக்கு இந்த விஷயம் வந்து தெரியும், தெரிஞ்சோ தெரியாத மாதிரியே வந்து சேரன் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ பொண்ணை வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிலாலேருந்து எல்லாரும் போனதும் அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடியே போட்டுக்கிட்டு வந்து நின்றுட்டு இருக்கு. இதை கேட்டது சோழன், ஏன் என்னாச்சு, அவங்க ஸ்டைலுக்கு போட்டுட்டு வந்திருக்காங்களான்னு சொல்லி கேட்டதும், என்னப்பா விளையாடுறீங்களா, என்னுடைய பொண்ணுக்கு கண்ணு தெரியாது, அதே மாதிரி எந்த ஒரு சீர் சனத்தையும் எங்களால் பண்ண முடியாது, இந்த விஷயத்த சொல்லி தானே வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக சோழன் ஷாக் ஆகுறாங்க. என்னது கண்ணு தெரியாத பொண்ணான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக் ஆகிட்டு உடனே சேரன் வந்து, இங்கே பாரு, பாண்டிக்கு கல்யாணம் நடக்கணும், அதுக்காக வந்து இந்த கல்யாணம் எவ்வளோ சீக்கிரம் முடியணுமோ அவ்வளோ சீக்கிரம் முடியணும்னு சொல்லிட்டு சோழன் கிட்ட சொன்னதும், அதுக்காக அண்ணன் ஏன்னா இப்படி பண்ணிட்டு இருக்க, இங்கே பாருண்ண வசதி லைஃபு இதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, ஆனால் உனக்குன்னு ஒரு ரேஞ்ச் இருக்குல்ல, ஏன்னா நீ இப்படி போயிட்டுன்றாங்க. அந்த பொண்ணுக்கு கண்ணு தெரியல என்னடா பார்த்துக்கிறேன் அப்படின்னு நல்லா சொல்லி எவ்வளோ கன்வின்ஸ் பண்ணாலும் சோழனுக்கு நீலாவுக்கு கொஞ்சம் கூடமே விருப்பம் இல்லை. ஆனால் நம்ம பாண்டியன் வந்து எனக்காக நீ இந்த அளவுக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணணும்னா அப்படிப்பட்ட எனக்கு ஒரு கல்யாணமே தேவையில்லை, தயவு செஞ்சு வாங்கணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இப்போ வானதியோட நிலைமை என்ன ஆக போகுது, சேரன் இதுக்கு என்ன செய்ய போறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.